துயர சம்பவத்துக்கு அப்புறம் உடனடியாக விஜய் சென்னை கிளம்புறது எப்படி பாக்குறீங்க?
இப்ப யாருக்குமே அந்த சூழல்ல என்ன பண்ணோம்னா என்ன செய்யறதுன்னு தெரியாதுல, அந்த பதட்டத்துல ஒரு முடிவு எடுக்கிறதா.
இல்ல, இன்ன வரைக்கும் கூட அவர் புஸ்ஸி ஆனந்தே வரல, அவர் விஜயும் வரவே இல்லை,
சார், பேட்டி கொடுக்கல, அவங்க காவல்துறை யாருமே ஸ்பாட்டுக்கு வரல. அவங்க தலைவர்கள் இருக்காங்க, அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க, அவங்களும் யாரும் ஸ்பாட்டுக்கு வரல.
இது வரைக்கும் வரவே இல்லை.
விஜய் தான் வரல, இவர் இவங்க வந்திருக்கலாமே சார்.
சார், இது வரைக்கும் நடந்தது எல்லாமே ஒரு திட்டமிட்ட சதி அப்படின்னு தவெகவினர் வந்து நீதிமன்றத்துல அந்த ஒரு முறையீடு வச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல திட்டமிட்ட சதின்னா அதை நம்ம வந்து சான்றுகளோட நிரூபிக்கணும். நம்ம நம்ம பேசும்போது அந்த வலியில வேதனையில ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம். இப்ப அவங்க தரப்புல பார்த்தா அவங்க சொல்றது சரின்னு படும், அரசு தரப்புல வேற ஒரு காரணம் சொல்லுவாங்க. இப்ப இந்த நேரத்துல வந்து அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து சரியானதா இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு உயிர் இல்ல நாற்பது உயிர்கிட்ட நம்ம இழந்திருக்கோம். அந்த அவங்க இழந்தவர்கள் குடும்பத்துல ஒருத்தனா நின்னுதான் நீங்க இதை பார்க்கணுமே ஒழிய, இதை போய் கருத்து பேசிட்டு ஏற்கனவே காயம்பட்டு இவங்க பாரு என்ன பேசிட்டு இருக்காங்க. அந்த அந்த சாவு வீட்டுல நின்று பாத்தீங்கன்னா அந்த சாவு வீட்டுல இருக்கிற ஒரு மகனை நான் பார்த்தா ஐயோ ஐயா என்னையா பேசிட்டு இருக்கீங்கன்னு வரும். அந்த மனநிலையை தான் நீங்க இதுல பார்க்கணும். இது வரலாம், தம்பி வரலைனாலும் மற்றவர்களை வருவாங்க, வர சொல்லுவோம். மற்றவங்களை தம்பி புஷியானந்தையோ ஆதவையோ வந்து வந்து பாருங்க, ஆறுதல் சொல்லுங்கன்னு சொல்லுவோம், அது செய்வாங்க. அதெல்லாம் அப்படி ஒன்றும் ஒரு பெரிய அரக்கர்கள் ஒன்றும் கிடையாது, நம்ம பிள்ளைங்க தானே வருவாங்க.
காவல்.
தவெக தலைவர் விஜய் வந்து கரூர்ல பிரச்சார கூட்டம் நடத்தின போது கூட்ட நெரிசல்ல குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகி இருந்தாங்க. இந்த பெரும் துயர சம்பவத்திற்கு விஜய் ஏன் நேர்ல வந்து எந்த ஒரு ஆறுதலும் தெரிவிக்கல? அப்படி விஜய் வரலைனாலும் கூட தவெகவோட இரண்டாம் கட்ட கட்சி நிர்வாகிகள் கூட ஏன் கரூர்ல நேர்ல வந்து பார்க்கல அப்படின்னு செய்தியாளர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிட்ட வந்து கேள்வியை முன் வச்சாங்க. இந்த கேள்விக்கு சீமான் வந்து எப்பவுமே விஜயை வந்து தன்னோட தம்பி தம்பி அப்படின்னு சொல்ற விதமா பதில் சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் வந்து பதற்றத்துல மன உளைச்சல்ல இருப்பாரு, கண்டிப்பா வந்து பாப்பாரு. இரண்டாம் கட்ட நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனாவும் வந்து பாப்பாங்க, அப்படி ஒன்னும் பார்க்காம போயிட மாட்டாங்க, எல்லாமே நம்ம பிள்ளைங்க தான் அப்படின்னு இந்த இக்கட்டான சூழல்ல இதை வச்சு அரசியல் பண்ணாம தவெக கட்சிக்கு ஆதரவாக தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு.